வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tv சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறதா இருந்தால் தயவாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனலில் வரக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் கொஞ்சம் அவுட்டில் இருக்கிற நண்பர்களே, நீங்கள் வந்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, லைட்டாக நாய்ஸ் இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோ என்னென்னு கேட்டிங்கன்னா, அமுதசுரபியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அப்டேட், நியூ அப்டேட் வந்திருக்கு. அந்த அப்டேட் ரிலேட்டடாக தான் அந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அன்பர்களே. இந்த offer வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி போயிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு என்ன சொல்லியிருந்தாங்கன்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி, அதாவது நீங்கள் என்ன பிளானில் ஜாயின் பண்ணாலும் அந்த அமௌண்ட், அந்த ஃபுல் அமௌண்ட்லேருந்து பாதி பே பண்ணால் போதும்னு ஃபஸ்ட்டு ஆஃபரில் சொல்லியிருந்தாங்க. இப்போ நியூ அப்டேட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்து நீங்கள் ஃப்ரீ பிளான்லேருந்து பேசிக் பிளானுக்கு நீங்கள் அப்கிரேட் பண்ணணுன்னா பேசிக் பிளானுக்கு வந்து டோட்டல் அமௌண்ட்டு எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா அறநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா, சரிங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்கன்னா, உங்கள் வேலெட்டில் என்ன அமௌண்ட் இருக்கோ அந்த அமௌண்ட்டை மைனஸ் பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் பே பண்ணி பேசிக் பிளானுக்கு நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கலாம், சரிங்களா? உதாரணமாக உங்கள் வேலெட்டில் இரநூறுவா இருக்குன்னு வைங்களேன், பேலன்ஸு நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, ஃபோர் டபுள் நைன், அது மட்டும் பே பண்ணி நீங்கள் வந்து பேசிக் பிளானுக்கு அப்கிரேடு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அட் சேம் டைம் வந்து இந்த பேசிக் பிளான்லேருந்து பேசிக் ப்ளஸ்ஸுக்கு அப்கிரேடு பண்ணணுன்னா மூவாயிரரூவா பே பண்ணணும், சரிங்களா? பேலன்ஸ் அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த வீடியோ பார்க்க பார்க்க வரக்கூடிய அமௌண்ட்டை வந்து மைனஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ வந்து பேசிக் ப்ளஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழாயிரத்தி முந்நூறுரூவா டோட்டல் அமௌண்ட்டு, சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரரூவா பே பண்ணிவிட்டு பேலன்ஸ் அமௌண்ட்டு வந்து அந்த வேலெட்டில் அமௌண்ட்டு அந்த வீடியோ பார்க்க பார்க்க சேரும்ல, அந்த அமௌண்ட்டை வந்து அவங்க மைனஸ் பண்ணிடுவாங்க. ஃபுல் அமௌண்ட்டு மைனஸ் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து பேமெண்ட்டு வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்க முடியும், சரிங்களா? சொல்கிறது புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது பேசிக் பிளானில் நீங்கள் அப்கிரேட் பண்ணணுன்னா வேலட் அமௌண்ட்டு மைனஸ் ஆகும். பேசிக் ப்ளஸ்ஸுக்கு நீங்கள் அப்கிரேட் பண்ணணுன்னா மூவாயிரரூவா ஃபஸ்ட்டு பே பண்ணிடணும். பேலன்ஸ் அமௌண்ட்டு வேலெட்டில் வர வர அவங்க வந்து எடுத்துக்குவாங்க, சரிங்களா? எதுவும் டவுட் இருந்தால் இந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் டீட்டெயிலாக சொல்கிறேன், சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.